வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது பூர்வீக சொத்தில் பெண்கள் உரிமை கோருவதற்கு தமிழக அரசு கடந்த 1989ஆம் ஆண்டு கொண்டு வந்த சட்ட திருத்தம் செல்லுமா, அல்லது மத்திய அரசு கடந்த 2005ஆம் ஆண்டு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தம் செல்லுமா, இந்த ரெண்டு சட்ட திருத்தத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்கிறது, மத்திய அரசு சொல்லியிருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். அதாவது இந்து வாரிசுரிமை சட்டம் 1956இன் படி பூர்வீக சொத்தில் பெண்கள் உரிமை கோருவதற்கு தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் செல்லுமா அல்லது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் செல்லுமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட ஒரு 3 ஏக்கர் நிலம் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அந்த நிலம் தொடர்பான எல்லா ஆவணங்களும் இந்த ஏ என்பவர் பெயரில் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அந்த நிலமானது ஏ என்பவருக்கு பூர்வீக வழியில் பாத்தியப்பட்ட சொத்தாக இருக்கலாம் அல்லது இவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சொத்துக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. இந்த ஏ என்பவர் பெயரில் தான் பதிவுத்துறை சார்ந்த ஆவணம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே இருப்பதாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு வைத்துக்கொள்வோம். இந்த ஏ என்பவருக்கு சட்டப்படியான வாரிசுகள், அந்த சொத்துக்கு ஏ என்பவருக்கு சட்டப்படியான வாரிசுகள் அவருடைய அம்மா உயிரோடு இருந்தாங்க அப்படின்னா அவர் வந்து முதல் வாரிசாக வர்றாங்க. ஏ என்பவருக்கு திருமணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவருடைய மனைவி இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. அடுத்து அவருடைய குழந்தைகள் வந்து மூன்றாவது வாரிசாக வர்றாங்க. ஆனால் இந்த ஏ என்பவருக்கு தற்போது அம்மா இல்லை, அதனால் அவருடைய மனைவி முதல் வாரிசாக வர்றாங்க. அடுத்து இரண்டாவது அவருடைய மகன் இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. அடுத்து மூணாவதாக அவருடைய மகள் வந்து மூன்றாவது வாரிசாக வர்றாங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இந்த ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப யாருக்கு வேண்டுமானாலும் தான செட்டில்மெண்ட்டோ அல்லது உயிலோ எழுதி கொடுப்பதற்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் அந்த சொத்தை வந்து மூன்றாவது நபருக்கு விற்பனை செய்யவும் இந்த ஏ என்பவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் அந்த 3 ஏக்கர் நிலத்தை வந்து இந்த ஏ என்பவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 பேருக்கும் சரிப்பங்காக பிரித்து கொடுப்பதற்கும் இவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதாவது தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டமானது 1989 பிரிவு 29A என்ன சொல்கிறது அப்படின்னா, பூர்வீக சொத்தில் பாத்தியப்பட்ட ஒரு சொத்தானது அவருடைய பெண்களுக்கு எப்போ போய் சேரும் அப்படின்னா, அந்த சொத்தை பொறுத்தவரை 25/3/1989க்கு முன்னாடி பாகம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த சொத்தில் போயிட்டு மகள் வந்து உரிமை கோர முடியாது.
அதே போல் அந்த மகள் வந்து 25/3/1989க்கு முன்னாடி அன்றோ அல்லது அதற்கு முன்னாடியோ திருமணமாகி போயிருந்தாங்க அப்படின்னா அவர்களும் இந்த பூர்வீக சொத்தில் போயிட்டு உரிமை கோர முடியாது அப்படிங்கிற சொல்லி தீர்ப்பு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த பெண் வந்து எப்போ அந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியும் அப்படின்னா, இந்த ஏ என்பவர் பெயரில் வந்து அந்த சொத்து வந்து இருக்கிறது. ஆனால் அந்த சொத்து வந்து எந்த ஒரு பாகப்பிரிவினையும் பண்ணாமல் இருந்து அந்த சொத்தானது 26/3/1989க்கு பிறகு அந்த சொத்து வந்து பாகப்பிரிவினை செய்திருந்தாலோ அல்லது ஒருதலை பட்சமாக மூன்றாவது நபருக்கு வித்திருந்தாலோ அல்லது அந்த மூன்று வாரிசுகளில் யாருக்காவது ஒருத்தருக்கு மட்டும் அந்த சொத்தை வந்து எழுதி வைத்திருந்தாரோ இந்த மகள் வந்து அந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியும். அதைத்தான் தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டமானது 1989 பிரிவு 29A என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, 26/3/1989க்கு ஒரு பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை செய்யப்பட்டிருந்து அந்த சொத்தில் அந்த மகளுக்கு சேர வேண்டிய பாகம் போய் சேராமல் இருந்தால் இந்த செக்ஷனை பயன்படுத்தி அந்த மகள் வந்து நீதிமன்றத்தின் மூலமாக போராடி அதற்கான உரிமையை வந்து பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த செக்ஷன் சொல்லுது. அதே மாதிரி பெண்களுக்கும் சொத்தில் வந்து முழு உரிமை இருக்குது என்று சொல்லி மத்திய அரசு கடந்த 2005ஆம் ஆண்டு இந்து வாரிசு உரிமை சட்டம் 1956 பிரிவு 6ஐ பயன்படுத்தி ஒரு சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பி என்பவருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக இருக்கலாம் அல்லது இவருடைய சுய சம்பாத்திய சொத்தாக இருக்கலாம். அப்படி பாத்தியப்பட்ட இந்த சொத்துக்கு வந்து சட்டப்படியான வாரிசுகள் யார் யார் அப்படின்னா, இவருடைய அம்மா உயிரோடு இருந்தாங்க அப்படின்னா அவருடைய அம்மா முதல் வாரிசாக வராங்க. பி என்பவருக்கு திருமணமாக இருக்குது அப்படின்னா அவருடைய மனைவி இரண்டாவது வாரிசு. இந்த பி என்பவர் குழந்தை இருக்குது அப்படின்னா அவர்கள் வந்து மூணாவது வாரிசு. அதன்படி இன்றைக்கி இந்த பி என்பவருக்கு யாரெல்லாம் சட்டப்படியான வாரிசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அம்மா வந்து இல்லை, அதனால் அவருடைய மனைவி முதல் வாரிசு, அவருடைய மகன் இரண்டாவது வாரிசு, அவருடைய மகள் மூன்றாவது வாரிசு. இந்த பி என்பவருக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து பி என்பவர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப மூன்றாவது நபருக்கோ அல்லது குடும்ப உறுப்பினருக்கோ தான செட்டில்மெண்ட்டோ அல்லது உயிலாகவோ எழுதி வைப்பதற்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இந்த பி என்பவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு பாகப்பிரிவினை செய்கிறாரு அப்படின்னா, அதாவது 20/4/2004க்கு முன்னாடி அந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினை செய்திருக்காரு. அப்படி பாகப்பிரிவினை செய்த அந்த சொத்தில் வந்து மகளுக்கான பங்கை வந்து கொடுக்க மறுக்கிறாரு இந்த பி என்பவர் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது இந்த சொத்து வந்து 20/4/2004க்கு முன்னாடி பாகப்பிரிவினை செய்யப்பட்டிருந்து அந்த மகளுக்கான பாகத்தை வந்து இவர் கொடுக்க மறுக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் மகள் வந்து சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தை நாடி அதற்கான பரிகாரத்தை வந்து தேடிக்கொள்ள முடியாது. ஒருவேளை இந்த பி என்பவர் இறந்ததுக்கு பிறகோ அல்லது உயிரோடு இருக்கும்போது இந்த ரெண்டு பேருக்கு மட்டும் பாகப்பிரிவினை செய்கிறாரு. அதாவது எப்போ செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா 21/4/2004க்கு பிறகு பாகப்பிரிவினை செய்கிறாரு. ஆனால் மகளுக்கான அந்த பங்கை வந்து கொடுக்க மறுக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மகள் வந்து எப்போ நீதிமன்றத்தை நாடலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த சொத்தானது 21/4/2004க்கு பிறகு அந்த சொத்து பாகப்பிரிவினை பண்ணியிருந்து அந்த சொத்தில் இந்த மகளுக்கு சேர வேண்டிய பாகம் கிடைக்காம இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தை நாடி இந்த மகள் அவருக்கான பாகத்தை வந்து தேடிக்கொள்ள முடியும். அந்த சொத்தானது 20/4/2004க்கு முன்னாடி பிரிச்சிருந்தால் கிடைக்காது. 21/4/2004க்கு பிறகு அந்த சொத்து வந்து பாகப்பிரிவினை பண்ணியிருந்தால் இந்த மகளுக்கும் அந்த சொத்தில் வந்து முழு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது தான் தற்போது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சட்ட திருத்தமாக இருக்கிறது. இந்த மாநில அரசு கொண்டு வந்த சட்டத்துக்கும் மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா 89, அதாவது 25/3/89க்கு முன்னாடி பாகப்பிரிவினை செய்திருந்தால் அந்த சொத்தில் மகள் உரிமை கோர முடியாது. ஆனால் மத்திய அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 20/4/2004க்கு முன்னாடி ஒரு சொத்து பாகப்பிரிவினை செய்திருந்து அந்த சொத்து மகளுக்கு பாகப்பிரிவினை கிடைக்கல அப்படின்னா அவர் வந்து உரிமை கோர முடியாது. ஆனால் 21/4/2004க்கு பிறகு பாகப்பிரிவினை செய்திருந்தால் இந்த மகள் வந்து உரிமை கோர முடியும் அப்படிங்கிறதான் மத்திய அரசும் மாநில அரசும் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறது. இப்போது நம்ம எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் எழலாம், மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் செல்லுமா அல்லது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் செல்லுமா அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம எல்லோருக்கும் எழக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகமாக இருக்கிறது. ஆனால் எப்போதுமே மாநில அரசு கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்களை விட மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய சட்டத்துக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கிறது, அதிக பவர் இருக்குது. அதனால் தற்போது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் தான் இந்த பெண்களுக்கான சொத்து உரிமைக்கான சட்டமாக இருக்கிறது. அதை தான் தற்போது நடைமுறையிலையும் இருக்கிறது. இந்த மாநில அரசும் மத்திய அரசும் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தை வந்து தற்போது நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது இந்த மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டமானது தற்போது நடைமுறையில் இருந்தாலும் கூட மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் தான் தற்போது செல்லுபடி ஆகும் அப்படிங்கிறத வந்து ஒரு முன் உதாரணமாக எடுத்து ஒரு தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புடைய நகல் காப்பியை வந்து இந்த வீடியோடைய லிங்கில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது இந்த ஏ என்பவர் சொத்தில் வந்து பாகம் கேட்டு மகள் வந்து நீதிமன்றத்தில் வந்து சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்றாங்க. இந்த வழக்கில் வந்து மகளுக்கு அந்த பாகம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அதாவது அந்த மகளுக்கு அந்த சொத்தில் வந்து உரிமை இல்லை என்று அந்த தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்றாங்க. அந்த மகள் வந்து அந்த சொத்தானது ஏற்கனவே 20/4/2004க்கு முன்னாடி பாகம் பிரிக்கப்பட்டது. அதில் போயிட்டு எனக்கு சொத்தில் பங்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த மகள் வந்து உரிமை கோர்றாங்க. அதை அடிப்படையாக கொண்டு தான் சம்மந்தப்பட்ட சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தற்போது ஒரு நீதி வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு தான் இனிமேல் இது போன்ற பூர்வீக சொத்தில் பெண்களுக்கு எப்போதெல்லாம் உரிமை இருக்குது, எப்போதெல்லாம் இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.